உறவுகளுக்கு வணக்கம். அதாவது பல கருப்பையாக்கு பல அழுவி போச்சு. நீங்க நினைக்கிற மாதிரி நான் தவறா சொல்லவில்லை. என்ன அப்படின்னா, இந்த சிவபெருமான்கிட்ட முருகனே வந்து ஞானப்பழம் அப்படின்னு சொல்லி பேர் எடுத்த வகையில பழம் அப்படின்னா அறிவு அப்படின்னு நினைச்சு நான் பேசுறேன். ஏன் அப்படின்னா வயதாக ஆக மங்கி போகும், சிலருக்கு ஊத்தும் அறிவு, இவருக்கு மங்கிருச்சு. அதுதான் என்ன காரணம் அப்படின்னு தெரியல. அவர் ஏற்றுக்கொண்ட ஈர வெங்காயத்தோட கொள்கைகள், நீங்க நினைக்கிற மாதிரி தவற யாரையும் சொல்லல. ஈர வெங்காயம்லாம் இருக்கும்ல, வெங்காயம் ஈரமா இருக்கும்போது ஒரு வாடை வரும்ல, அது போல ஈர வெங்காயத்தோட கொள்கைகளை, அதான்ப்பா ஈவேராவுடைய கொள்கைகளை பின்பற்றவருக்கு அவ்வளவுதான் இருக்கும். ஆடு மாடுகளின் மாநாடு எங்க நடக்குது அப்படின்னா மதுரையில ஜூலை பத்து அண்ணன் சீமான் வீராதரனூர்ல நடத்துறாரு. எதுக்காகனா ஆடு மாடுகளுக்கான உரிமையை நாம் பேசுவோம், பேசும் ஆஹ் திறனற்றவர்களுக்காக பேசுவோம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இது எல்லோருக்கும் தெரியும். இதை விமர்சிக்கிற வகையில கேடு கட்டத்தனமா யாரும் வந்து அந்த ஆளுக்கு சொல்லிட்டாங்க போல, யாரு அண்ணன் சீமானுக்கு ஆடு மாடுக்கு ஓட்டு உரிமை இருக்குன்னு சொல்லிட்டாங்க போல, அதனால வந்து இவரு பேசுறாரு, போறாரு, வராரு. இதெல்லாம் என்ன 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 அறிவு சொல்லுங்க. இவர் ஆட்சிக்கு வந்தா சொல்லுவாரா, ஆஹ் விவசாய நிலத்தெல்லாம் வந்து ஆஹ் விவசாயிகள்லாம் வந்து என்ன பாத்தீங்கன்னா நேரடியா வந்து அரசு பணியை கொடுத்துருவாங்களா, அது மட்டும் இல்லாம அவர்களுக்கு போனஸ் கொடுப்பாரா, ஓய்வூதியம் வேற கொடுப்பாரா. இதெல்லாம் நல்ல என்னங்க இந்த ஆளுக்கு உண்மையிலே அறிவு இருக்கா? இது மாதிரி வந்து ஐயா பேசுறது கடும் கோபத்தை கிளப்புது. நாமும் வந்து ஐயாவை இவன்லாம் ஒரு ஆளும் மயிரா அப்படின்னு கேட்க தோணுது. ஆனா இல்லையே மயிறு மண்டையில, அதனால நம்ம என்ன கொஞ்சம் நாகரிகமாக பேசிடுவோம். ஐயா கேட்கிறாரு, அதாவது பொதுவா நிலங்கள்லாம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா தனியார்கிட்ட இருக்கு. அவன்லாம் நிலத்தை கொடுத்துட்டு என்ன பண்ணுவான், அவனுக்கு போய் நீ வந்து முதலாளியா இருக்கிறவன தொழிலாக்கினா அவன் ஒத்துக்குவானா, எப்படி அரசு வேலை கொடுப்ப விவசாயிக்கு அப்படிலாம் கேட்கிறாரு ஐயா. அதே பேசக்கூடிய ஐயா தான் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, மார்க் லெனின்ஸ் எல்லாம் கூடிய தத்துவங்கள்லாம் நிலம் வைத்திருப்பதே வந்து ஒரு திருட்டு அப்படிங்கிறாங்க. நிலம் வச்சிருக்க உரிமையே ஒரு திருட்டு, எப்படி நிலத்தை வச்சிருக்க முடியும், அதுவே ஒரு திருட்டுன்னு சொல்லி அறிவார்ந்து அவங்க சிந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி அறிவார்ந்தவங்க பேசுற பேச்ச கேட்டுட்டு அறிவு கட்ட ஐயா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் எப்படி நிலம்லாம் தனியார்கிட்ட இருக்கலன்னு. அண்ணன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நிலங்கள் தனியார்கிட்ட இருக்கட்டும், அதை அரசு குத்தகைக்கு பெறட்டும். எப்படி அதை குத்தகைக்கு வாங்கி அதுல ஒரு வருமானம் அவங்களுக்கு மாத வருடத்திற்கு இவ்வளவுன்னு சொல்லி, இல்ல எவ்வளவு அக்ரிமெண்ட்ல சைன் பண்றாங்களோ சொல்லி அரசு அதை கையகப்படுத்திட்டு அந்த நிலத்துல அவருக்கே வேலை உண்டு. இப்ப நீ சொல்றீல எல்லா தொழில பெரிய பெரிய முதலாளியா இருந்தா எந்த விவசாயாவது நான் நெல்லை விளைவித்து நல்ல மணிகளோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கானா? இல்ல எந்த விவசாயியாவது நான் கரும்பை நட்டு நல்லா அப்படியே கட்ட கரும்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கானா? கிடையாது. அதே போல எந்த விவசாயியாவது நான் இந்தந்த பயிர்களை விளைவித்து நான் வாழ்வாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், வாழையை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கானா? எல்லாரும் அழிவை நோக்கி தான் நட்டம் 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 அப்படிதான் நொட்டம் சொல்லி கொண்டிருக்காங்களே தவிர யாரும் வாழ்வாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லல. அப்ப அரசு அதை எடுக்குது.
அரசு அதை எடுத்து உனக்கு ஒரு பணம் வந்து மாதம் ஊதியமா வாங்கிக்க, இதை வந்து இப்படிதான் பயிரிடணும் அப்படின்னு சொல்லி அரசு அதை எடுக்குது. அரசு அதை எடுக்கும் பொழுது அதுல வந்து அதிகப்படியான கவனம் செலுத்துவாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய வந்து இப்ப இருக்கக்கூடிய வளர்ச்சிகளை வைத்து பயிர்களை எப்படி வளர்க்கிறது, எப்படி வந்து அறுவடை செய்வது, எப்படி நூறு சதவீத வேலை வேளாண் வேளாண்மை செஞ்சு வயிறும் வாயும் ஊரையும் வளர்த்து நாடை செழுமைப்படுத்துறது அப்படிங்கிறதா திட்டம். நம்ம வந்து திமுக அரசு போல மிரட்டி குர்ரா அப்படின்னு கேட்கல நிலத்தை, அவர்கள்ட்ட ஒரு பாண்டு சைன் பண்றோம். ஒரு கையெழுத்தின் அடிப்படையில என்ன வாங்குறோம் அப்படின்னா, ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில இந்த நிலத்தை குத்தகைக்கு வாங்கி வச்சுக்கிட்டு அதன் பிறகு வேலை இல்லாதவர்களுக்கு விவசாய வேலையை கொடுக்கிறோம். இதுதான் திட்டத்தினோட அடிப்படை நோக்கம். சொல் ஒருத்தன் சொல்றான் அப்படின்னா அது எப்படி இருக்குன்னு தெரியும். இந்த ஐயா தான் சொல்றாரு, நிலம் வைத்திருக்கிறதே வந்து திருட்டுன்னு மார்க்ஸ் லெனின்லாம் சொல்றாங்க, அப்படி அருவாய்ந்த கருத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயா. நாங்க அதுதான் கேட்கிறோம். நம்ம அதுக்கெல்லாம் வரல. நிலம் அவங்களுடையாவே இருந்துட்டு போகணும் வச்சுக்க, பிரச்சனை இல்லை. பத்து வருடத்திற்கு அரசாங்கத்திற்கு நீ கொடுத்திருக்க, பத்து வருடத்திற்கான பணம் உனக்கு இருக்கு, நீ வேலை செய்ய விருப்பம் என்றால் அங்க வேலை செஞ்சுக்கலாம். இதுதான் அடிப்படை அரசியல். இதுதான். இந்த அறிவு கூட இல்லாத வந்து அண்ணன் சீமான் பேசல, அண்ணன் அதை தெளிவுபடுத்தியிருக்காரு. அதே போல இப்ப எல்லாரும் கிளம்பிட்டாங்க. இந்த டுவெண்ட்டி ஃபோர் இன் செவன் சொல்லக்கூடிய தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நியூஸ் சேனல் செருப்பு கழட்டிருக்கணும். தொடர்ச்சியாக நான் தமிழ் தேசியத்துக்கு எதிராக தான் பேசுவான், ஏன்னா அவன் நம்மாலே கிடையாது. அதனால அது மட்டும் இல்லாம பீருக்கு விளம்பரம் பண்ணுவான், தௌசண்ட் டென் தௌசண்ட் அப்படின்னு சொல்லி பீரை வந்து செய்திகள் தலைப்பு செய்திகளுக்கு மேல டென் தௌசண்ட் வச்சிருப்பான் நாய். அந்த நாய் சொல்லுது, கேடில் வெளிச்செல்வம் கல்வி ஒருக்கு மாடல்ல மற்ற எவை. இது வந்து திருவள்ளுவர் குறள். இது அண்ணன் வந்து சொல்லும் பொழுது அது என்ன மாடுங்கிறது ஒரு மாடு நினைச்சிட்டாரு, செல்வத்தை வந்து மாடு நினைச்சிட்டாருன்னு நல்லா தெளிவா தெரிஞ்சுக்க. கேடில் வெளிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. அவர் செல்வம்னு வச்சிருக்காரு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருவள்ளுவருக்கு அந்த செல்வத்தை அந்த இடத்துல எப்படி பயன்படுத்தணும் தெரியாதா என்ற அறிவு கொட்ட பயில தெரியுமா தெரியாதா? அதனால தெரிஞ்சுக்கங்க, மாடு என்பது ஒரு செல்வம், சரியில்ல. கல்வியோட மாடோட ஆடு மாடு உயிர்களுடைய கல்விதான் பெருசு அப்படின்னு ஐயாவோட ஐயா அப்படி சொல்றான்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா சிந்தித்து பார்க்கணும். இந்த உலக பொதுமறையா சொல்லக்கூடியவரு உயிர் இருந்தாதான் ஐயா கல்வினே ஒண்ணு இருக்கும். ஐயாக்கு தெரியும், திருவள்ளுவர் சரியா தான் எழுதியிருக்காரு. ஐயா வந்து எங்க ஐயா கரெக்டா எழுதியிருக்காரு. அதை இந்த தத்திங்க, ஏன்னா இவங்க தான் விளக்கம் கொடுக்கிறது யாரு? சாலமன் பாப்பையா, கருணாநிதி, அப்புறம் வந்தவன் போனவன், அப்புறம் கணியன் பூங்குன்றனார் ஐயா, இவங்கெல்லாம் வந்து விளக்கம் கொடுக்குறாங்களே தவிர திருவள்ளுவரே நேரடியான விளக்கத்தை எழுதி வைக்கல. அதனால தெரிஞ்சுக்கோங்க. அதாவது உயிர் மாடுன்னு இருக்குல்ல, மாடோட பெருசு கல்விதான் அப்படின்னு நாங்க இல்லைன்னு சொல்லல. என்ன கேட்கிறோம் அப்படின்னா, பால் குடிக்கணும், உயிர் வாழணும், இந்த ஊட்டச்சத்து தேவை, கால்சியம் வேணும், நல்ல பாலா குடிங்க அப்படின்னு மருத்துவர் சொன்னாரு அப்படின்னா அந்த பாலை கறக்கிறோம். எது வந்து கறப்ப?
எதுல இருந்து கறப்ப? கை விரல்ல இருந்து கறப்பியா, இல்ல மரத்துல இருந்து கறப்பியா? அப்ப எதுல இருந்து கறப்ப? மாடு இருந்தா கறப்ப. அப்ப மாடோட தேவை என்ன? ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு தேவை இருக்கு. மாடை வந்து நல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும். அரபு தேசத்துல ஆடு மாடு வளர்த்ததுதான் அந்த தேசம் தலையோங்கி இருக்கு இல்லையா? உண்மையா இல்லையா? ஒட்டகத்தை மேய்க்கிறது, ஆடுகளை மேய்க்கிறது, மாடுகளை மேய்க்கிறது, இதையெல்லாம் மேய்ச்சிதான் அதோட வளர்ச்சி இருக்கு. பீப் ஒண்ணுல ஐயா மோடி சொன்னார்ல, பீப் எக்ஸ்போர்ட் ஆகே இந்தியா is number one ஆகே சொன்னாரா இல்லையா? அதே போல இந்த மாட்டுல அவ்வளவு வருமானங்கள் இருக்கு. மா ஆடு மாடு வளர்ப்பது அவமானம் அல்ல, வருமானம், அது வெகுமானம் அப்படின்னு அண்ணன் சொல்றாரு. அதுதான் இதுல என்ன தவறு இருக்க போது பதில் சொல்லு. கல்வி பெருசு, மதிக்கல, நாங்க வந்து அதை ஏற்கிறோம், மதிக்காம இல்ல, அதை நாங்க ஏற்கிறோம். கல்வி பெருசுதான். ஆனால் இங்கு மனிதன் உயிர் வாழ தேவையாக இருக்கக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள்ல பாலும் ஒன்று. தாய்ப்பாலுக்கு நிகராக இருக்கக்கூடிய அந்த பாலை மாட்டிலிருந்து தான் நம்ம பெற முடியும். அப்ப அந்த மாடு எவ்வளவு பெரிய செல்வமாக இருக்கும். மாடை வளர்த்து இவன் நாசமாக போனான் அப்படின்னு செய்தி கிடையாது. அதனால அந்த குறளுக்கு அண்ணன் விளக்கத்தை சொல்றாரு, அது சரி. இவங்க வந்தவன் போனவனா எழுதி வச்சுட்டு இதுதான் விளக்கம்னா விளக்கமா தரது கிழக்கமா திருப்பி அடிப்போம். தெரிஞ்சுக்க, தெளிவா தெரிஞ்சுக்க. அப்ப என்ன நோக்கத்துல பயணப்பட்டுட்டு இருக்கோம், நாங்க என்னத்தை பேசுறோம், என்னத்தை எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கறதெல்லாம் இந்த தத்திகளுக்கு புரியவில்லை. இதுல குறிப்பா வந்து பல கருப்பையா சொல்றாரு, ஆஹ் அதாவது எங்கங்க மேய்ச்சல் நல்லா இருக்கு, எப்படிங்க இவர் பேசுறாரு, அந்த இதை தாண்டா கேட்கிறோம். தத்தி பல்லுகளா, அறிவுகட்ட பல்லுகளா, மொன்ன நாய்ங்களா? ஏகப்பட்ட இடங்கள் அங்கங்கே பயணம், வெளியூருக்கு பயணம் செல்லும் போது சென்னையை விட்டு அவுட்டுருவா, திருச்சியை விட்டு அவுட்ரு போ, மதுரையை விட்டு அவுட்ரு போ, இப்படி போகக்கூடிய இடங்கள் எல்லாம் தரிசா கிடக்கு. அந்த தரிசெல்லாம் எவன் பேர்ல இருக்கு என்னன்னு சொல்லி வாங்கி அவனுக்கு ஒரு ஒப்பந்தத்தை அடிப்படையில விட்டு அதை குத்தகைக்கு எடுத்து அதுல மிகப்பெரிய தொழிற்சாலை ஒரு நாள் ஒன்றுக்கு முன்னூத்தி அறுபது கோடிக்கு மேல ஆந்திராட்ட இருந்து பாலை கொள்முதல் செய்கிறோம். இது தற்சார்பு பொருளாதாரம் பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்தை இந்த அரசு ஏன் ஏற்கல? ஏன் நம்மளால செய்ய முடியாதா? இதுக்கு பதில் இருக்கா? இந்த பாலை உற்பத்தி தமிழ்நாடு அரசால செய்ய முடியாதா? இப்ப ஆளுக்குன்னு ஒரு தனியா வந்து போட்டீங்க, ஆடு மாடுக்கு மாடுகளுக்கான பாலுக்கான வளர்ச்சியை அதிகரிக்கணும், அதனால நிதி முத்ரா திட்டத்தின் கீழே இவ்வளவு நிதி கொடுக்குறேன், ஒரு மாட்டுக்கு இவ்வளவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல பேச்சுதான் இருக்கு. ஆனா கொடுக்கல. இப்ப இங்கிட்டு திருச்சி சைடு தான் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கல. அந்த பட்டியலை வாங்கினாங்களே தவிர அதை கொடுக்கல. அப்ப எதற்காக அதன் பேர்ல மாடு பேர்ல ஏமாத்துவாங்க, மாட்டு சொல்லி காய்ச்சி வாங்குவாங்க. ஆனா மாடு வளர்த்தா என்னங்க மாட்டுக்காக பேசுறாரு? அறிவு கட்டத்தனமா பேசக்கூடாது. மனிதன் வாழ்வதற்கு தேவை மாடு. நீங்கள் மனிதர்கள் இல்லாம மாடு வாழ்ந்துரும், மாடு இல்லாம மனிதர்களால் வாழ முடியாது. அதோட தேவை மனிதனுக்கு தேவை. அதை புரிந்து கொண்டு இருக்கக்கூடிய பெரிய பெரிய அறிவாய்ந்த அறிவாயுதங்களா இருக்கக்கூடிய ஈவேராவை கரைத்து குடித்து மூத்திரமாக போன பெரிய பெரிய ஆட்கள்லாம் பேசணும். அதை விட்டுட்டு திரும்ப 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 இந்த நையாண்டி நக்கலு இதெல்லாம் பேசக்கூடாது. அந்த குறளுக்கான அர்த்தம் திருவள்ளுவரே வந்து நேரா எழுதுனது போல பேசக்கூடாது. நம்ம கல்வியை போற்றும், கல்வி கண்டிப்பாக மனிதனுக்கு தேவை, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த குறளுக்கு மாடு மாடை விட கல்விதான் முக்கியம் அப்படின்னு ஐயா சொன்னதா கிடையாது. மாடு கல்வி கல்வி கல் கற்கணும் அப்படின்னா மனிதன் உயிர் வாழணும். மனிதன் ஒன்று இருந்தாதான் நீ கல்வின்னு ஒன்று போக முடியும். அப்ப அந்த மனிதனுக்கு தேவையான ஒரு பொருள் எங்கிருந்து வருகிறதுனா இந்த மாட்டுல மாட்டின் மூலியமாக வருது. அப்ப ஐயா வந்து அவ்வளவு அறிவு கட்டவரா திருவள்ளுவர்? ஏண்டா நீங்க தான் பெரிய இதா திருவள்ளுவருக்கே பாடம் எடுத்த மாதிரி திருவள்ளுவருக்கே திருவள்ளுவருக்கே வந்து குறள் சொல்லி கொடுத்த மாதிரி பேசக்கூடாது. குறள் விலையை நறுக்கி நுறுக்கி அறுத்து விட்டுருவோம், அப்படிலாம் பேசக்கூடாது. நாகரிகமா பேசு, அறிவார்ந்து பேசு, அறிவார்ந்து பேசு. மாடு செல்வம், மாடு என்கிறது பொருள் செல்வம் இருக்கா இல்லையா? இருக்குல்ல. அப்புறம் ஏன் ஐயா திருவள்ளுவர் தான், நான் திரும்ப திரும்ப அதான் கேட்கிறோம். அந்த செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை எழுதக்கூடிய ஐயா அந்த செல்வத்தை இந்த குறள்ல பதிவு பண்ணலாமே. அந்த முதல்ல வருது கேடின் விழுச்செல்வம் அப்படின்னு வருது. ஏன் அந்த செல்வத்தை இன்னொரு முறை போட முடியாதா? ஏன் அவர் போடல? தப்பு தப்பா விளக்கத்தை எடுத்துக்கிட்டு விளக்கமாறு மாதிரி பேசாதாங்க. நான் விளங்காத பயிலுலா எடுத்து தெரிஞ்சு புரிஞ்சு பேசணும். மாடு முக்கியம் இல்ல, கல்விதான் முக்கியம். சரி, உலகத்துல மாடே இல்லைனா மாடே இல்ல, கல்வி மட்டும் தான் இருக்கு. மனிதன் வாழ்வதற்கு குழந்தை பிறக்குதுல, தாய்ப்பால் இல்ல, கள்ளிப்பாலை ஊத்துவியா? இல்ல இப்ப இருக்கக்கூடிய பவுடரை கலக்கி கொடுப்பியா? அந்த பவுடர்களை கூட மாட்டுப்பால் தேவை இருந்தாதான் பவுடரை வந்து நீ மேனுபேக்சர் பண்ண முடியும், தயாரிப்பு பண்ண முடியும். மாடே இல்ல, குழந்தை பிறக்குது, தாய்ப்பால் இல்ல, குழந்தைக்கு பால் கொடுக்கணும். அப்ப எதை ஊட்டுவ? அந்த குழந்தை வளர்ந்து வந்தாதான் கல்வி. அப்ப அந்த குழந்தை வாழ்வதற்கு, உயிர் வாழ்வதற்கு அத்தியாவசிய தேவையில இந்த மாட்டுப்பால் இருக்கிறது. பன்னிப்பால் ஊத்தல, கழுத பால் ஊத்தல குழந்தைக்கு. அப்ப அந்த மாட்டுப்பாலை தாய்ப்பாலுக்கு நிகரா அதை பயன்படுத்தியிருக்கான். அதுல இருந்தே தெரிஞ்சுக்கணும், தாய்க்கு நிகரா அது இருக்கு. அப்ப அதோடைய தேவை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இது எனக்கே புரியும் போது ஐயன் திருவள்ளுவர் திருவள்ளுவருக்கு தெரியாம இருக்குமா? உலகிற்கே பொதுமுறை தெரிஞ்ச எங்க ஐயா திருவள்ளுவருக்கு தெரியாம இருக்குமா? இந்த கேள்விலாம் இருக்குல்ல. அப்ப என்ன செய்யணும்? சரியா பேசணும். மேடை கிடைத்தது அதனால் பேசுகிறேன்னு பேசக்கூடாது. எவனோ ஒருத்தன் வந்து கேள்வி கேட்கிறான் நான் பேசுறேன் அப்படின்னு பேசக்கூடாது. சரியா பேசணும். சொல்றீங்களே லெனின் தத்துவம் சொல்றீங்களே, அதாவது சொத்துங்கிற தஃப்ட் தான் சொல்றாரு, அது வந்து சொத்துங்கிறதே ஒரு திருட்டு தான் சொல்றாரு அப்படிங்கிறீங்களே. அப்ப இங்க இருக்கக்கூடிய சொத்துக்களை திமுக போல ஆட்டையை போடாம நம்ம வாங்கி அதை மேய்ச்சல் நிலத்துக்கு பயன்படுத்த முடியாதா? பயன்படுத்த முடியாதா? இந்த அறிவார்ந்த சிந்தனை அறிவு கட்ட ஐயாக்கு வராதா? முத உங்களோட சித்த உன்னோட அண்ணன் தம்பி பையனோட பிரச்சனையை நீக்குங்க. உங்க வீட்டுல உங்க தம்பி உங்க மேல வந்து ஒரு தகவல், ஒரு எஃப்ஐஆர் கிரியேட் பண்ணிருக்காருல்ல, ஒரு குற்றம் சுமத்தி அவங்க உங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு, அதை சரி செய்யுங்க. நீ வந்து பெரிதா கடவுள் நம்பிக்கையெல்லாம் நான் கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயா எதுக்கு உன் தம்பி மகனை வீட்டுக்குள்ள விடாம இவ்வளவு நாளாக வன்முறை செஞ்சிருக்க சொல்லு? இஸ்லாயத்தை பத்தி பெருசா பேசக்கூடிய நீ அவர் இஸ்லாயத்தை தழுவிய ஒரு காரணத்திற்காக கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய நீ இருந்தா இருந்துட்டு போறான், வாடா வீட்டுக்குள்ள வாடான்னு சொல்ல ஏன் மனம் இல்ல?
உங்களுக்கு சொந்த ரத்தத்திலே யுத்தத்தை காணும் பொழுது இங்க வந்து என்ன வேலை? புரியுதா இல்லையா? இதுதான் சொல்றாரு. யாரு? உன் உன் அண்ணன், உன் தம்பி மவன் சொல்றாரு, இல்ல இது மாதிரி வந்து அவ்வளவு இதுல பண்ணிட்டு இருக்காரு, போறாரு வராரு அப்படின்னு பல கருப்பழனியப்பன் சொல்றாரு. அப்ப பழக்கருப்பையா தொடர்ச்சியாக இந்த வேலையை செய்து கொண்டு சொந்த வீட்டிலேயே குடும்பம் நடத்த முடியாது, அங்கேயே வந்து ரத்தத்துக்குள்ள யுத்தத்தை காணக்கூடிய இவரு இங்க தமிழ்நாட்டுல மக்களுக்காக என்னத்தை பெருசா பேச போறாரு? என்னத்தை பெருசா பேசிடுவாரு? அறிவார்ந்த சிந்தனை கொண்டு இயங்கி கொண்டிருக்கக்கூடிய வேலையில இது போல அல்ட்ர சில்றத்தனமா இப்படி ஒரு பேச்சை பேசும் பொழுது நமக்கு கோபமும் வேகமும் எழுமா எழாதா? முருகனுக்கு மாநாடு போட்டாங்க, அது நாங்களும் இருக்கிறோம், முருகன் வந்து தமிழ் கடவுள். ஏ நான் என்ன கேக்குறேன், தமிழ் கடவுள் முருகன் சொன்ன நாங்களையே எங்களையே இந்த பேச்சு பேசுறியே, தமிழ் கடவுள் கருணாநிதி கலைஞர் என்ன பேசினாரு? ஐயா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பள்ளி கல்வித்துறை அமைச்சர், அதை எதிர்த்து பேச துப்பு திராணி ஏதாவது இருக்கா? சொல்லு, ஏதாவது இருக்கா? ஒண்ணும் கிடையாது. அப்ப நம்ம பேசுறீங்க, எப்படி அவர் பேசலாம்னு கேட்க முடியும்ல? கேட்கலாம்ல. வெக்கமால ஒரு இறைவனுக்கு உங்க அப்பன் பெரியாரா இருந்தா, உங்க அப்பனோட உங்க அப்பன் பெரிய இதை பண்ணியிருந்தா அவரு அவ்வளவு பெரிய இவரா? இந்த இறைவர்களுக்கெல்லாம் முன்பு ஒரு இறைவா சொல்லு. அதான் சரியா பேசணும் ஐயா. ஏதாவது பேசிட்டு இந்த இருக்கக்கூடிய இவர்களை ஏமாத்தி வேலைகளை செஞ்சிடலாம், எதையாவது ஒண்ணு செஞ்சிடலாம் அப்படிங்கிற நோக்கத்துல வாழ்ந்துட முடியாது. எங்களுக்கு தெரியும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். எங்களுக்கு அறிவு இருக்கு. இந்த தமிழ் தேசியத்தை எப்படி கட்டமைக்கணும், இந்த தமிழ் தேசியத்தை எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு அண்ணன் சீமானுக்கு தெரியும். அவர் வழி நடத்துகிறார். தம்பிகள் அவர்களை பிடித்துக் கொண்டு பெரும் படையாக இரண்டு திரண்டு இந்த திராவிடத்தை திரட்டி உருட்டி விரட்ட போகிறோம். அது எங்களுக்கு தெரியும். நீங்க வந்து உங்களுடைய கருத்து, உங்களுடைய காலம் முடிஞ்சிருச்சு. நீங்க வந்து உன் தம்பி மகனை வளர்க்கணும்னு சொல்லி நீனா ஒரு டிராமாவை கிரியேட் பண்ணி என்னை அடிக்கிற மாதிரி அடி, நான் அழுகுற மாதிரி அழுகுற, நீ வளர்ற மாதிரி வளர்ந்துரு அப்படின்னு தானே சொல்லியிருக்கீங்க. சொல்லுங்க, அதை திறந்து ஒரு கேள்வி ஒரு பதில் ஏதாவது இருக்கா? சொல்லுங்க, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க. பல கருப்பையா சொல்லுங்க. அப்ப இவ்வளவு பிரச்சனைகளை வைத்துக் கொண்டு நீங்க வந்து இங்க ஆத்தக்கூடாது. எங்களுக்கு தெரியும். அறிவார்ந்த மக்கள் தயவு செய்து சிந்தித்து செயல்படணும். நாம் என்ன செய்கிறோம், அண்ணன் சீமான் என்னென்னத்தை சொல்கிறார், இது சரியா, இவர்கள் பேசுவது சரியா அப்படின்னு ஒப்பிட்டு பார்க்கணும். இவர்கள் சொன்ன கருத்தை எடுத்துக்கொண்டு நம்ம தவறு விட்டு போயிடக்கூடாது. காலத்தின் கட்டாயம் தேவை, அண்ணன் சீமான் காலத்தின் தேவை, காலம் அளித்த கடைசி நம்பிக்கை, அதை சரியாக பயன்படுத்தி தீபமாக கொளுத்தி நாம் தமிழகத்துக்கு தமிழ்நாட்டுக்கே வெளிச்சத்தை ஏற்படுத்தணுமே தவிர அதை அழிச்சிடக்கூடாது, அணைச்சிடக்கூடாது. இவருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு நாம் இன்னும் அமைதி காத்து பின்னோ நாம் வாக்கு செலுத்தாமல் இருந்தால் நாம் இன்னும் பின்னோக்கி தான் செல்கிறோம். பின்னோக்கினா பிற்காலத்துல முற்காலத்துல இருந்து கூட ஓகுங்கிற வாழ்க்கை அல்ல, சோமாலியா போல அழிவை நோக்கி செல்லக்கூடிய வேலையில நம்ம இருக்கோம். அறிவார்ந்த மக்கள் சிந்தித்து செயல்படுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனாலதான் என்னை போன்ற தம்பிகளும் என்னை போன்ற அண்ணன்களும் பல பேரும் உயிரை கொடுத்து இந்த தமிழ் தேசத்திற்காக கண்டிப்பாக அந்த வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும்னு சில வேலைகளை செய்யறோம். குடும்ப சூழலை பார்க்கிறோம், அது வேற இது வேற அது வேற. இருந்தாலும் தொடர்ச்சியாக தமிழ் தேசிய பயணத்துல மேற்கொள்றதுக்கு காரணம் என் சித்தப்பன் பெரியப்பன் தாத்தன் அவனுடைய அப்பன் போல ஏமாறாமல் வருங்கால கூடிய நம் தலைமுறைகளை சரியான பாதையில நிறுத்தணும், இந்த இயற்கையை நேசிக்கணும், இந்த இயற்கை நமக்கு மட்டுமல்ல வருங்கால தலைமுறைக்கும் இதை கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கம், அதை உணர்ந்து செயல்படக்கூடிய எண்ணம் தானே தவிர வேற ஒன்றும் இல்லை. அதனால நீங்களாம் மறக்காம வரக்கூடிய தேர்தலில் நம்ம திரும்ப திரும்ப எல்லா காணொலியும் சொல்ற மாதிரி ஒரே ஒண்ணுதான், விவசாயிக்கு வாக்கு செலுத்தல அப்படின்னா வாயும் வயிறுமாக அடித்துக் கொண்டு நாம் படுகொலியில் போவது உறுதி. உங்களுடன் சேர்ந்து நீங்கள் செலுத்துவதால் நானும் இந்த படுகொலியில் போவது உறுதி. ஆதலால் கத்திக் கொண்டிருக்கிறோம், எங்கள் திறன்களை கொடுத்து கத்திக் கொண்டிருக்கிறோம். தயவு செய்து விழித்துக் கொள்ளுங்கள். நாம எவ்வளவோ விளக்கங்கள் சொல்லியிருக்கோம், அதெல்லாம் உங்களுக்கு புரியுங்கிற நம்பிக்கையில இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.